நேற்று போட்ட வீடியோ கீழே ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் இப்போ வந்து கிளாஸஸ் மட்டும் தான் போடுறீங்க, மோட்டிவேஷன் வீடியோ லாங் வீடியோ எதுவுமே போட மாட்டீங்க அப்படின்னு. நாங்களாம் உங்களை மிஸ் பண்ணுறோம், நீங்களாம் முன்னாடி எவ்வளோ மோட்டிவேஷன் வீடியோ போடுவீங்க, அதெல்லாம் பார்த்து தான் இப்போ நான் ஒரு பெரிய tailor-ஆ இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு கூட சொல்லி போட்டிருந்தாங்க. கரெக்ட் தான். அதுக்கு கீழே நானும் வந்து ரிப்ளை கொடுத்துருந்தேன், சிஸ்டர் ஓகே தான், இப்போ நம்ம வந்து மோட்டிவேஷன் வந்து முன்னாடி ஆரம்பத்தில் நம்ம மட்டும் தான் போட்டுட்டு இருந்தோம், ஆனால் இப்போ வந்து நம்மளை தவிர எல்லாருமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ சேம் கண்டென்ட் அப்படிங்கும்போது போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான். அது இல்லாமல் வியூஸும் வேற முன்னாடி இருந்து இப்போ வந்து போகலை. அது வந்து காமனாக எல்லாருக்கும் இருக்கிறது தான். ஒரு டைம்ல ஒரு ஒரு மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களோட இது வந்து ட்ரெண்டிங்காக இருக்கும், அதுக்கப்புறம் அவ்வளோதான், அவங்களுக்கு நார்மலாக தான் போகும், இல்லை போகாம கூட இருக்கும். இது யூடியூப்ல சாதாரண ஒரு விஷயம் தான். ஸோ போகும்போது நம்ம இன்ட்ரெஸ்டாக போட வேண்டியதான், போகலை அப்படிங்கும்போது நம்ம வேற ஏதாவது பிளான் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ அந்த மாதிரி அவங்க கிட்ட சொல்லும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆயிரம் பேர் மோட்டிவேஷன் போட்டாலும் நீங்க பேசுற மாதிரி இருக்குமா? ஏன்னா ஒவ்வொ ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு சிலவங்க பேசுறது பிடிக்கும் இல்லையா, பிடிச்சவங்க பாத்தீங்க அப்படின்னா நம்மளை தானே எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி அந்த சிஸ்டர் வந்து எதிர்பார்க்கறாங்க. அதே மாதிரி ஏன் உங்ககிட்டயும் எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு உண்டு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓல்டு சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணணும் அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா நிறைய பேரை வந்து அவங்களோட என்னோட வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு மோட்டிவேஷனா இருந்துச்சோ அதே மாதிரி தான் உங்களோட கமெண்ட்ஸும் என்னை வந்து ரொம்பவே வந்து மோட்டிவேட் பண்ணும். உங்களோட கமெண்ட்ஸ் எப்பப்போ குறைய ஆரம்பிச்சதோ அதுக்கப்புறம் தான் என்னோட வீடியோஸும் வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கும். சரியா? ஓகே, இப்போ வந்து நம்ம அதை ரீஸ்டார்ட் வந்து பண்ணலாம். உங்களுக்கு என்ன மாதிரி வேணும் அப்படின்றத எனக்கு கண்டிப்பா கமெண்ட் போடுங்க. நீங்க கமெண்ட் போட்டீங்கன்னா தான் எப்படி போடுறீங்கன்றது தெரியும். நான் சும்மா வீடியோ போட்டுட்டு இருந்தேன்னா உங்களுக்கு அது பிடிக்குமா பிடிக்கலையான்றது எனக்கு தெரியாதுல்ல. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி போடுங்க அந்த மாதிரி போடுங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது வந்து சொல்லுங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுக்குறேன். சரியா? அப்புறமா பிளவுஸ் கட்டிங் இதெல்லாம் நம்ம முன்னாடி நிறைய போட்டுட்டு இருந்தோம். மாசம் மாசம் ஒரு பிளவுஸ் கட்டிங் வந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். இந்த மாசம் வந்து அப்டேட்டடான கட்டிங் இதுதான் அப்படின்னு சொல்லி அப்டேட் பண்ணிட்டு இருப்போம். அந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னாலும் கீழே பிளவுஸ் கட்டிங் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அளவு பிளவுஸ் வச்சு வேணுமா, பாடி மெஷர்மெண்ட் வச்சு வேணுமா அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குறேன். அண்ட் விளாக் மாதிரி கேட்குறீங்க, விளாக் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு நான் எடுக்கிறேன். ஓகேவா? Okay, thank you.